ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பிரபஞ்சத்துக்கூட நம்ம எப்படி தொடர்பு கொள்ளணும், நம்ம ஆசைப்பட்ட விஷயம் எப்போ கிடைக்கும் அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறதுங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Because நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா லா ஆஃப் attraction பண்ணிகிட்டே தான் இருக்கிறோமே. ஆனால் அந்த பொருள், அந்த விஷயம் எப்போ நடக்கும் அப்படிங்கிற கேள்விக்கு பதில் நம்ம யாருக்குமே தெரியாது. நம்ம எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, லா ஆஃப் attraction நீங்கள் பண்ணுறீங்க, அது கிடைக்கும்னு நம்புங்க, உங்களோட நம்பிக்கை தான் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லுவோம். கண்டிப்பாக நீங்கள் எந்த விஷயம் நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் எப்போ கிடைக்கும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்காக இருக்கு இல்லையா? இதை நம்ம பிரபஞ்சத்துக்கிட்டே கேட்கலாம், பிரபஞ்சம் இதுக்கு நமக்கு பதில் கிடைக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படிப்பேனா, நல்லா படிக்க மாட்டேனா, இல்லை நான் நல்லா மார்க் எடுப்பேனா, நான் பாஸ் ஆவேனா ஃபெயில் ஆவேனா, நான் நினச்ச ஜாப் எனக்கு கிடைக்குமா, இல்லை நான் விரும்பினவங்களை நான் கல்யாணம் பண்ணிப்பேனா, இல்லை நான் விரும்பினவங்களை எப்போ கல்யாணம் பண்ணிப்பேன், இந்த மாதிரி உங்களோட எந்த கேள்விகளாக இருந்தாலுமே நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட தொடர்பு கொண்டு பிரபஞ்சம் நமக்கு அதற்கான பதில் கொடுக்க ஆரம்பிக்கும். நம்ம அதை வச்சு வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். மோஸ்ட்லி பிரபஞ்சத்துக்கிட்ட தொடர்பு கொள்ளக்கூடிய வழிமுறைகளை நான் சொல்கிறேன். உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்குன்னு பார்த்து நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஈஸியான மெத்தட்ஸ்னு உங்களுக்கு இதில் சொல்லித்தரேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒருத்தவங்க மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அண்ணா நாங்கள் எங்களுக்குள்ள ஒரு பெரிய சண்டை வந்துச்சு, நான் நிறைய லா ஆஃப் attraction மெத்தட் எல்லாமே பண்ணிட்டு தான் இருந்தேன். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா போய் அவங்கக்கிட்ட நான் பேசினேன். அவங்கக்கிட்ட பேசும்போது அவங்க வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக என்னை வெறுத்துட்டாங்க. வேண்டவே வேண்டாம், நீ வந்து பார்த்திங்கன்னா வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு போய்க்கோ அப்படின்னு ரொம்ப மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிட்டாங்கன்னா, எனக்கு இந்த வாழ்க்கை வாழவே விருப்பமே இல்லை, அவ்வளோதான், நான் எல்லாமே முடிஞ்சு போச்சு, நான் ஆசைப்பட்ட எல்லாமே போயிருச்சு, இனிமேல் அவ்வளோதான், எனக்கு எதுவுமே கிடைக்காது, எனக்குன்னு அவள் மட்டும்தான் இருந்தா, எனக்கு கிடைக்காத சந்தோஷங்கள் எல்லாத்தையுமே அவள் கொடுத்தா, அப்படி கொடுத்துட்டு இப்போ எனக்கு அவளே இல்லைன்னு போயிட்டா, இப்போ நான் என்னென்ன பண்ணுறது, எல்லாமே போச்சா, எல்லாமே முடிஞ்சிச்சா அப்படின்னாங்க. இன்ஃபேக்ட் இந்த மாதிரியான சுச்சுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. நான் எல்லாத்துக்குமே அவர்கிட்ட என்ன சொன்னனோ அதையே உங்ககிட்ட நான் கேட்குறேன், ஒரு கேள்வியாக கேட்குறேன். நீங்கள் திருப்பி அதை வந்து உங்ககிட்டே நீங்கள் கொஸ்டினை கேளுங்க. அடுத்த 6 வருஷம் கழிச்சு நீங்கள் எந்த நிலையில இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி தான் எல்லா மென்டருமே கேட்பாங்க. நம்ம சொல்லுவோம், நான் 6 வருஷம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா நான் பெரிய கலெக்டராக இருக்க போகிறேன், நான் ஒரு மிகப்பெரிய ஜாபில் இருக்க போகிறேன், நான் மிகப்பெரிய மல்டி மில்லியனாக இருக்க போகிறேன், அப்படி இப்படின்னு நிறைய நம்ம சொல்லிட்டு இருப்போம். ஆனால் உண்மையை சொல்லப்போனால் அடுத்த 6 நிமிஷம் கழித்து நம்ம என்னவா இருக்க போகிறோம் அப்படின்னு நம்மளை கேட்டால் சத்தியமாக நம்ம எல்லாருக்குமே தெரியாது. நம்ம ஒரு டைலாக் அடிப்போம், நான் உட்காந்துருக்கிற இடத்தோட எழுந்திரிச்சு நான் போவேன், நான் கால் மேலே கால் போட்டு உட்காந்துட்டு இருக்கல அந்த காலை எடுத்து உட்காருவேன், இல்லை சேரில் நல்லா உட்காருவேன், இல்லை படுத்துட்டு நிமிர்ந்து உட்காருவேன் அப்படின்னும். ஆனால் உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா அடுத்த 6 நிமிஷத்துக்கு அப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு கூட நமக்கு தெரியாது. நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோம், இறந்த காலம், நேற்று நடந்தது, முந்தா நேற்று நடந்தது, இந்த மாதிரி இறந்த காலத்தில் தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டுருக்கோமே. ப்ராக்டிக்கலாக யோசிக்கும்போது உங்களுக்கு ஒருத்தங்க நம்மக்கிட்ட போயிடுவாங்களோ அப்படின்னு நீங்கள் பயப்படுறதுக்கான காரணம் என்ன? உங்களோட பாஸ்ட்டில் உங்களுக்கு நடந்த ஒரு கசப்பான அனுபவம். அந்த கசப்பான அனுபவத்தை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இன்னும் கேரி ஃபார்வர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்பா அவங்க அப்படி சண்டை போட்டாங்க, அதனால இப்பயும் சண்டை போடுவாங்க. அப்பா அவங்க கோவமாக நடந்துட்டாங்க, அதனால் கோவப்படுவாங்க அப்படின்னு. அவங்க இந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்கு, நீ எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ அந்த பொண்ணு வேண்டவே வேண்டாம்னு சொன்னால் நாளைக்கு அந்த பொண்ணோட மனம் மாறவே மாறாது அப்படிங்கிற நினப்பு கிடையாது. Because இந்த உலகத்தில் மாறாதது அப்படிங்கிறது எதுவுமே கிடையவே கிடையாது. எதுனாலும் எப்போ வேணாலும் மாறலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு காலத்தில் உங்களை தான் அந்த பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப பிடிச்ச ஒரு பர்சனாக இருந்த நீங்கள் இப்போ ரொம்ப ரொம்ப பிடிக்காத ஒரு பர்சனாக உங்களாலேயே மாற முடியும். உங்களால் அவங்க மனநிலையே மாறி இருக்கு அப்படின்னா அதே உங்களாலேயே திருப்பி அவங்களோட மனநிலையில் பிடிச்ச பர்சனாக ஏன் மாற்ற முடியாது? அந்த ஒரு நிலைக்கு உங்களை கொண்டு வாங்க. Because எதுவுமே பர்மனெண்ட் கிடையாது. அவங்க இப்போ வந்து பிடிக்காதுன்னு சொல்லிட்டாங்க, அப்போ இனிமேல் பிடிக்கவே பிடிக்காது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா வேறு லைஃப்பில் நீ உன்னை போன்னு சொல்லிட்டாங்க, அதனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கவே மாட்டாங்க அப்படின்னு ஏன் நெகட்டிவாகவே நினைக்கிறீங்க? கொஞ்சம் பாசிட்டிவாக நினைங்க. உங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்களை நீங்களே வந்து அந்தளவுக்கு வெறுக்க வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களை ரொம்ப ரொம்ப வெறுத்தவங்களை திருப்பி உங்களை பிடிக்க வைக்கிறது உங்களால் முடியாதா? Because எந்த ஒரு விஷயமும் நம்ம நினச்சா முடியும். இவ்வளோதான் உங்களுக்கும் நான் சொல்கிறேன். நீங்கள் மனசு வச்சிங்க அப்படின்னா உங்களை வேண்டாம்னு வெறுத்தவங்களை கூட திருப்பியும் உங்களை திரும்ப love பண்ண வைக்க முடியும். ஆல்ரெடி அவங்க மனசில் அந்த love இருக்கும், வெறுப்பு அதிகமாக இருக்குது. அந்த வெறுப்பை விட love அதிகப்படுத்துனீங்கன்னா போதுமானதாக இருக்கும். இந்த உலகத்தில் மாறாததுங்கிறது எதுவுமே இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இதான் நடக்க போகுது நீங்களாக வந்து உங்கள் தலையெழுத்து எழுத வேண்டாம். நீங்கள் நினச்சிங்கன்னா அதை மாற்றி எழுத உங்களால் முடியும். அதை விட்டுட்டு கிடைக்காது நடக்காது அப்படின்னு நீங்களே ஒரு விஷயத்தை தம் பண்ணி தம் பண்ணி தம் பண்ணிங்கன்னா கடைசியில் அதுவே நடக்க ஆரம்பிக்கும். ஸோ எதுவாக இருந்தாலும் நம்ம வாழ்கிறது ஒரே ஒரு தடவை தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. நம்ம சொல்லலாம் அடுத்த ஜென்மம் அது இது எக்ஸட்ரா எது வேணாலும் இருந்துட்டு போட்டுங்க. நம்ம வாழக்கூடிய இந்த வாழ்க்கை இந்த நேரத்தை நமக்கு பிடிச்ச மாதிரி வாழணும். யாருக்காகவும் எதுக்காகவும் நீங்கள் ஆசைப்பட்டதை விட்டு கொடுக்காதீங்க. ஸோ தெளிவாய்க்கோங்க. உங்களுக்கு அவங்க வேணுமா, அப்போ அவங்களுக்காக நீங்கள் என்ன வேணாலும் பண்ண தயாராக இருக்கணும். அப்படி தயாராக இருந்தீங்கன்னா அவங்க எதனால் உங்களை வேண்டாம்ட்டு போனாங்களோ அந்த கேரக்டரை மாற்றுங்க. நீங்கள் மாறிட்டீங்கிறத அவங்க முழுசாக நம்பினா நிச்சயமாக அவங்க உங்களை தேடி வருவாங்க. Because அவங்களுக்கு ஒரு காலத்தில் உங்களை ரொம்ப பிடிச்சது. ஸோ பிடிச்ச நபர் என்ன ஆனாலுமே நம்ம மனசு விட்டு போகவே மாட்டாங்க. மனசில் ஏதாவது ஒரு ஓரத்தில் இருப்போம், அதாவது சாஃப்ட் கார்னர் சொல்லு இல்லையா, அந்த மாதிரி ஒரு சின்ன சாஃப்ட் கார்னரில் நம்ம இருக்க தான் செய்வோம். அந்த சாஃப்ட் கார்னரை கரெக்டாக பின் பாயிண்ட் பண்ணி அதை அதிகமாக தூண்ட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக இழந்த வாழ்க்கை உங்களால் அடைய முடியும். பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம ஆசைப்படக்கூடிய விஷயம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ரெண்டு வழி இருக்குது. முதலாவது, ஆனால் ரெண்டு வழியுமே ஒரே மாதிரி தான், கிடைக்கக்கூடிய ஆன்சர் உங்களுக்கு டிஃபர் ஆகும், அவ்வளோதான். நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட தொடர்பு கொள்ளக்கூடிய வழிமுறைகள், நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட பேசக்கூடிய விஷயம் எப்படி பேசணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரபஞ்சமும் நம்மளும் ஒரு விஷயத்தில் கனெக்ட் ஆகிருப்போம். எப்படின்னு கேட்டிங்களா, நம்மளும் வேற பிரபஞ்சம் வேற அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. நீங்களும் பிரபஞ்சமும் ஒன்று தான். அதை முதல்ல தெளிவாய்க்கோங்க. இதை நான் என்னோட பழைய வீடியோ நிறைய டைம் சொல்லியிருக்கேன், ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த வார்த்தை சொல்கிறேன். நம்ம சித்தர்களோட கோட்பாடு தான், அண்டத்தில் என்ன இருக்குதோ அதுதான் பிண்டத்துலேயும் இருக்குது. அண்டம்ங்கிறது இந்த பிரபஞ்சம், பிண்டங்கிறது நம்ம. ஸோ நமக்குள்ளே என்ன இருக்கோ அதான் பிரபஞ்சத்துலேயும் இருக்குது. நம்மளோட மனசை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வழியில் கொண்டு போகிறீங்களோ அது பிரபஞ்சத்துக்கிட்ட போகும். பிரபஞ்சத்தை நம்ம தொடர்பு கொள்ளக்கூடிய மொழி என்னன்னு கேட்டிங்கன்னா உணர்வு. நீங்கள் வந்து வாயை திறந்து எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்னு பிரபஞ்சத்துக்கிட்ட போய் நீங்கள் கேட்கணுங்கிற அவசியம் கிடையாது. நான் தமிழில் கேட்கலாமா, இங்கிலீஷில் கேட்கலாமா, ஹிந்தியில் கேட்கலாமான்லாம் யோசிக்காதீங்க. ஏன்னா பிரபஞ்சம் உங்கள் கூட தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரே மொழி எதுனா உணர்வு பூர்வமாக. எந்த விஷயத்துக்கு நீங்கள் உணர்வு பூர்வமாக அப்ரோச் பண்ணுறீங்களோ அந்த உணர்வுகளுக்கு தான் வலிமை அதிகம். நீங்கள் ஒரு பேய் படம் பார்க்குறீங்க, இல்லை ஒரு அழுகிற சோகமான ஒரு படம் பார்க்குறீங்க, இல்லை ரொம்ப சந்தோஷமான படம் பார்க்குறீங்கனாலும் சரி, அதில் எதை நீங்கள் உணர்வு பூர்வமாக பார்க்குறீங்களோ அதுதான் உங்கள் மனசில் ஆழமான தாக்கம் ஏற்படுத்துமே. அந்த மாதிரி தான் அந்த உணர்வுகள் உங்கள் மனசில் ஆழமாக பதியும். பிரபஞ்சத்தோட நம்ம தொடர்பு கொள்ளக்கூடிய வழிமுறை, பிரபஞ்சத்துக்கிட்ட தொடர்பு கொள்ளக்கூடிய மொழி எதுன்னு கேட்டிங்கன்னா அதுதான் உணர்வுகள். இந்த உணர்வுகளை பயன்படுத்தி தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிரபஞ்சத்துக்கிட்ட கம்யூனிகேட் பண்ண போகிறோம். இது எப்போ பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரியான நேரம் வந்து நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு நேரம் தான். எதுக்கு எப்போ பாரு தூங்குறதுக்கு முன்னாடி உள்ள நேரம், தூங்குறதுக்கு முன்னாடி உள்ள நேரம் அப்படின்னு சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த நிலையை அடைஞ்சிருப்பீங்க. இதுதான் ஆல்ஃபா ஸ்டேட்டுன்னு. நம்ம Mind இருக்கு இல்லைங்களா, நம்ம பிரெயின், இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அமைதியாக இருக்க அமைதியாக இருக்க அமைதியாக இருக்க அதோட அந்த அலைப்பாயக்கூடிய எண்ணிக்கையோட அலைவரிசைகள் குறைய ஆரம்பிக்கும். meditation பண்ணி நம்மளால் அதை குறைக்க முடியும். ஆனால் மெடிடேஷனே பண்ணாமல் ஆட்டோமேட்டிக்காக இந்த பிரெயின் அலைவரிசை குறையக்கூடிய ஒரு நேரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தூங்குறதுக்கும் விழிப்பு நிலைக்கும் இடைப்பட்ட காலம்தான். இப்போ நீங்கள் டெய்லி நைட்டு ஷார்ப்பாக 10 மணிக்கு நீங்கள் தூங்கிடுவீங்க அப்படின்னா இன்றைக்கி நைட் அதே மாதிரி போய் ஒரு 10 மணிக்கு அப்படியே போய் படுத்துருங்க. படுத்திங்கன்னா தூங்குறதுக்கும் விழிப்புக்கும் இடையில வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளர்ரான ஒரு ஃபீல் உங்களுக்கு இருக்கும். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா உங்களை யாராவது கையாமையாக கையாம கத்திட்டு இருந்தாலோ உங்களுக்கு எல்லாமே கேட்கும், எல்லாமே புரிஞ்சுக்கும், எந்திரிச்சு பதில் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். இதை நீங்கள் அனுபவத்தை ஆல்ரெடி அனுபவிச்சிருப்பீங்க. யோசிச்சு பாருங்களேன். சம்டைம் நீங்கள் நல்லா படுத்துட்டு இருப்பீங்க, கையாமையாக நல்லா கத்திட்டு இருப்பாங்க, அந்த சைடு எந்திரிச்சு போங்கன்னு கூட உங்ககிட்ட என்னால் சொல்ல முடியாமல் அப்படியே பிளர்ராக படுத்துட்டு இருப்பீங்க. இதுதான் நம்மளுடைய ஆல்ஃபா ஸ்டேட்டில் நம்ம இருக்கக்கூடிய மனநிலை. இந்த மனநிலையில் நீங்கள் இருக்கும்போது உங்கள் மனசில் நீங்கள் என்ன பதிவு வச்சாலும் அது ரொம்ப வேகமாக பதிய ஆரம்பிக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அது அப்படியே உங்களுக்கு நடக்கும். ஆனால் இந்த நிலைக்கு நீங்கள் போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்மாக டைம் எடுக்கும். ஏன்னா சில நேரங்களில் நமக்கு இந்த நிலையில தான் இருக்கிறோமா அப்படின்னு தெரியாமலே தூங்கிடுவோம். அதனால் இந்த நிலையை நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் 10 மணிக்கு தான் பெட்டுக்கு போவீங்க, 10 மணிக்கு தூங்கிடுவீங்கன்னா 9:50க்கு பெட்டுக்கு போயிட்டு உங்களோட கேள்வி என்னவோ அந்த கேள்வியை முதல்ல மனசில் நினைக்க ஆரம்பிங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் விரும்பினவங்க எனக்கு எப்போ கிடைப்பாங்க, எனக்கு தெரியப்படுத்து பிரபஞ்சமே அப்படின்னு அதை பற்றியே மனசில் நினச்சிட்டே இருங்க. நினைக்கிறது எப்படி? நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணி நினைக்க ஆரம்பிக்கணும். அவங்களோட ஒன்றா இருந்த டைமு, அந்த மாதிரி ஒன்றா இருக்கக்கூடிய ஃபீல், இல்லை உங்களுக்கு கிடைப்பாங்களா, இந்த மாதிரியான ஃபீல்லே நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ஒன்று உங்களுக்கு கனவுகள் மூலமாக ஆன்சர் கிடைக்கும். இல்லை நீங்களே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அவங்க கிடைச்சாங்கன்னா, அதாவது இந்த மாதத்துக்குள்ளே எனக்கு அவங்க கிடைப்பாங்கன்னா எஸ்ஸுங்கிறது எனக்கு காட்டுங்க, இல்லாட்டி நோன்னு காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் பேச ஆரம்பிக்கலாம். அது உணர்வு பூர்வமாக இருக்கணும். ஏதோ வந்து ஒரு ஜென்ரலாக நம்ம வந்து பேசுகிற மாதிரி இருக்கக்கூடாது. உணர்வு பூர்வமாக அந்த பெயினோட எனக்கு இந்த மாதிரி கொடுங்க அப்படின்னு உங்கள் மனசுலேருந்து பேசுங்க. வாயை திறந்து வார்த்தைகளாக வேணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த விஷயத்தை அப்படியே நினச்சிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இந்த மாதத்துக்குள்ளார என்கிட்ட அவங்க பேசிடுவாங்களா, பேசுவாங்கன்னா எனக்கு எஸ்ன்னு சொல்லுங்க, இல்லாட்டி நோன்னு காட்டுங்க அப்படிங்கிறத மனசில் நினச்சிட்டே இருங்க. இதை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ஒரு 3 டேஸஸ் பண்ணுங்கள். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாள்லேயே நடந்துடும். 3 நாளுங்க ரொம்ப அதிகமான டைம் தான். ஸோ நமக்கு 100% ரிசல்ட் வேணும் அப்படிங்கிறதுக்காக 3 நாள்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா இப்படி நீங்கள் வச்சுட்டிங்கன்னா வித்தின் 3 டேஸ்க்குள்ளார உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் எஸ்ஸுங்கிறத நீங்கள் பார்ப்பீங்க, இல்லை நோங்கிறத பார்ப்பீங்க. நீங்கள் நிறைய எஸ் நிறைய நோ நிறைய பார்ப்பீங்க. அதில் எது உங்களுக்கான ஆன்சர் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுனா அது ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கே தெரியும். எப்படின்னு கேட்குறீங்களா? நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்ப்பீங்க. அதில் ஏதாவது ஒன்று வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மனசில் சட்டுன்னு அடித்த மாதிரி இருக்கும். எஸ், இதுதான் எனக்கான பதில் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். அது வந்து எஸ்ஸுங்கிற ஃபார்மேட்டு கூட இருக்காது, வெறும் ஒரு டிக் மார்க்காக கூட இருக்கலாம். இல்லை வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு சவுண்டு கேட்கலாம். ஏதோ ஒரு சிம்டம்ஸ் நீங்கள் ரோட்டில் நடந்து திடீர்னு வந்து உங்கள் கண்ணுக்கு வானவில் தெரியலாம், இல்லாட்டி உங்களுக்கு மழை பெய்யலாம். ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் வந்து உங்களுக்கு காமிக்கும். பிரபஞ்சம் எனக்கு இது எஸ்ஸுங்கிறதுக்காக தான் எனக்கு இந்த சிம்டம்ஸ் காட்டுச்சு அப்படின்னு உங்கள் மனசை அதை நம்ப ஆரம்பிக்கும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு காமிக்கும். ஒன்று எஸ்ன்னு காட்டும், இல்லை ஏஞ்சல் நம்பர் இந்த மாதிரிலாம் காட்டும். இல்லையா கனவுகள் மூலமாக உங்களுக்கு வெளிப்படும். ஏதாவது ஒரு வகையில் பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு காமிக்கும். அது காமிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மனசு வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கும். பிரபஞ்சம் எனக்கு கொடுத்த ஆன்சர் தான் இது அப்படின்னு உங்கள் மனமே அதை ஏற்றுக்கும். உங்களுக்கே நம்பிக்கை வந்துடும். ஆமாம், பிரபஞ்சம் எனக்கு எனக்காக தான் இந்த பதிலை கொடுத்துருக்கு அப்படின்னு. ஒன்றும் கிடையாது, ரொம்ப சிம்பிளாக சொன்னேன். இப்போ அவங்க பேர் மணி அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் அந்த ஒரு கடையில் போயிட்டுருப்பீங்க, அங்கே மணி அப்படின்னு சொல்லி எழுதிருக்கலாம். இத்தனை நாளாக நீங்கள் அந்த வழியில் தான் போயிருப்பீங்க, அந்த பேரை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இத்தனை நாள் உங்களுக்கு வந்து உங்களுக்கான ஆன்சர் தான் அதுன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. ஆனால் இன்றைக்கி நீங்கள் போகும்போது டக்குன்னு அந்த பேரை உங்கள் கண்ணுக்கு பட்ட உடனே உங்களுக்கான பதில் தான் அது அப்படின்னு உங்கள் மனம் சொல்லும். அந்த மாதிரி உங்களுக்கு அந்த ஃபீல் அது உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். அந்த ஃபீலை உங்களுக்கு எப்போ நீங்கள் உணர்றீங்களோ அதுதான் உங்களுக்கான ஆன்சர். எதுவாக இருந்தாலுமே பிரபஞ்சத்தை முழுமையாக நம்புங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது அப்படின்னு இருந்தாலுமே நீங்கள் மனசு வச்சு தொடர்ந்து முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அதை உங்களால் நடத்த முடியும். அதை நம்ம எல்லாருமே கேள்வி, தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். அந்த மாதிரி தான் கடவுளாலேயே முடியாத ஒரு விஷயமா இருந்தாலுமே நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதில் வெற்றி அடைவீங்க. நீங்களாக தோத்துட்டீங்க, எனக்கு கிடைக்காது, எனக்கு நடக்காது, என்னால் முடியாதுன்னு நீங்களாக முடிவு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு கிடைக்காது, உங்களுக்கு நடக்காது, உங்களால் முடியாது. ஆனால் எனக்கு இது கிடைச்சே தீரும், நான் ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தே தீருவேன் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிங்கன்னா யாராலையும் அதை மாற்றவே முடியாது. இதை மறக்காதீங்க. பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்கறதுக்கு முன்னாடி நல்லா தெளிவாய்க்கோங்க, உங்களுக்கு வேணுமா வேண்டாமாங்கிறது. நிறைய பேர் இதிலே குழப்பமாக இருக்கீங்க. இதில் தெளிவான பிறகு இந்த மாதிரி கேள்விகளை கேட்க ஆரம்பிங்க. அதுக்கு முன்னாடி கேட்க வேண்டாம். ஆல் the best friends. வீடியோவை முழுமையாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். நான் சொன்ன விஷயங்களை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. நம்ம வாழ்க்கை நம்ம கையில் தான் இருக்குன்னு உணர்வு பூர்வமாக உணர ஆரம்பி பிரபஞ்சத்துக்கிட்ட உணர்வு பூர்வமாக தொடர்பு கொள்ளுங்க. சும்மா வந்து பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்துக்கிட்ட போய் ஏ பிரபஞ்சமே எனக்கு அது கொடு, ஹே பகவான் அப்படிலாம் பேசாமல் விட்டுட்டு ஃபீல் பண்ணுங்க. எல்லாத்தையுமே உணர ஆரம்பிங்க. உணர்வு பூர்வமாக உணர்ந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஓ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாய்.